ஜனாதிபதி அனுர இந்தியாவுக்கு முதல் உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொள்கின்றார். வீரபுரம் ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பு, மூவர் கைது. காலியில் மின்னல் தாக்கி இளைஞன் உயிரிழப்பு. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இலங்கை அணி அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவிற்கு தனது முதலாவது அதிகாரப்பூர்வ பயணத்தை இந்தியாவுக்கு மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தெரிவாகும் ஜனாதிபதிகள் தமது முதலாவது உத்தியோகபூர்வ பயணத்தை இந்தியாவுக்கு மேற்கொள்வது பல தசாப்தங்களாக பின்பற்றும் மரபாக காணப்படுகின்றது. இந்தியா இலங்கையின் அண்டை நாடு என்பதற்கு அப்பால் பல நூற்றாண்டு காலமாக கலாச்சார உறவுகளை பேணுவதுடன் வணிக நடவடிக்கைகளையும் இரு நாடுகளும் மேற்கொண்டு வருகின்றன. வரலாற்று ரீதியான இந்த பிணைப்பின் காரணமாக கடந்த நூற்றாண்டில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் மிகவும் ஆழமானது. அதன் காரணமாகவே இலங்கையின் அரசு தலைவர்கள் தமது முதல் பயணத்தை இந்தியாவுக்கு மேற்கொண்டு இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவையும் சர்வதேசத்திற்கு வெளிப்படுத்துகின்றனர். இந்த மரபு வழியை ஜனாதிபதி அனுரவும் பின்பற்ற விரும்புகின்றார். அதன் காரணமாகவே அவர் தமது முதலாவது அதிகாரப்பூர்வ பயணத்தை இந்தியாவுக்கு மேற்கொள்ள உள்ளார். அதேபோன்று அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவானதன் பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியே முதலாவது வாழ்த்தையும் தெரிவித்திருந்தார். அதன் பின்னர் இலங்கைக்கு முதல் ராஜதந்திரியாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் இலங்கைக்கு வருகை தந்ததுடன் அனுரவை புதுடில்லி வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட அனுர பொது தேர்தலின் பின்னர் இந்தியா வருவதாக ஜெயசங்கரிடம் உறுதியளித்தார். இந்த பின்புலத்தில் தான் அனுர எதிர்வரும் டிசம்பர் நடுப்பகுதியில் இந்தியா செல்ல உள்ளார். இதனை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று ஊடகங்களிடம் உறுதியளித்துள்ளார். வவுனியா வீரபுரம் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் ஆசிரியர்கள் இன்று பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த விடயம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கடந்த வாரம் பாடசாலையில் உயர்தர மாணவர்களுக்கான ஒன்று கூடல் நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இதன்போது இளைஞர் ஒருவர் ஆணாசிரியர் ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி மாணவி ஒருவரிடம் பேச வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதற்கு ஆசிரியர் மறுப்பு தெரிவிக்க அதனால் ஏற்பட்ட முரண்பாட்டினால் ஆசிரியர் மீது அன்றைய தினம் மாலை குறித்த ஆசிரியர் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்றவர்கள் ஆசிரியர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக நேற்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நேற்று மாலை ஆசிரியர் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் மூன்று இளைஞர்கள் செட்டிக்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தமக்கு போதிய பாதுகாப்பு இல்லை என தெரிவித்து பாடசாலையின் அனைத்து ஆசிரியர்களும் இன்று சுகவீன விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை இதற்கு முன்னரும் இரு ஆசிரியர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவங்களும் குறித்த பாடசாலையில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
காலி எல்பிட்டிய போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மத்தேவல பிரதேசத்தில் நேற்று திங்கட்கிழமை மாலை மின்னல் தாக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் காலி மத்தேவல பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடைய இளைஞர் ஆவார். இந்த இளைஞர் நேற்றைய தினம் மாலை கர்வா தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது மின்னல் தாக்கி காயமடைந்துள்ள நிலையில் எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த இளைஞனின் சடலம் எல்பிட்டிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை எல்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கான இலங்கை அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அணி விவரம் வருமாறு: தனஞ்சய டி சில்வா அணி தலைவராகவும், பெத்தும் நிசங்க, திமுத் கருணாரத்ன, தினேஷ் சந்திமால், ஏஞ்சலோ மேத்யூஸ், குசல் மெந்திஸ், கமிந்து மெந்திஸ், ஓஷத பெர்னாண்டோ, சதீர சபர விக்ரம, பிரபாத் ஜெயசூரிய, நிஷான் பீரிஸ், லசித் எம்புல்தெனிய, மிலான் ரத்நாயக்க, அசித பெர்னாண்டோ, விஸ்வ பெர்னாண்டோ, லஹிரு குமார, கசுன் ராஜித. இந்த டெஸ்ட் தொடரின் முதல் போட்டி நவம்பர் இருபத்தி ஏழாம் திகதி டர்பனில் ஆரம்பமாகின்ற நிலையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டி டிசம்பர் ஐந்தாம் திகதி கெபதாவில் ஆரம்பமாக உள்ளது.